இது பரமஹம்ச சுவாமிகள் வேர்ட்ஸு. நன்றி கடன் பற்றி சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையின் கொடைகளுக்காக ஒவ்வொரு நாளும் நன்றியளிக்கும் நாளாக இருக்க வேண்டும். அதாவது சூரிய ஒளி, நீர், சுவையுள்ள பழங்கள் மற்றும் கீரைகள் ஆகியன இந்த மாபெரும் வள்ளலின் மறைமுக கொடைகளாகும். அந்த பரிசு பெறுவதற்காக தகுதி படைத்தவர்களாக இருப்பதற்காக இறைவன் நம்மை உழைக்கச் செய்கிறார். நமக்கு தெரியும், உலகத்தில் ஒரு சின்ன பொருளை கூட நம்ம உருவாக்க முடியாது, ஒரு ஆட்டம் கூட உருவாக்க முடியாது, ஒரு எலக்ட்ரானை கூட நம்ம உருவாக்க முடியாதுன்னு நமக்கு தெரியும். அதை ஒருங்கிணைக்கிறதுக்கு கூட ஒரு ரெண்டு விஷயங்களை இப்போ பருப்பு காய் போட்டு நம்ம சாம்பார் வைக்க முடியும். ஆனால் பருப்பில் இருக்க ஒரு ஆட்டமையும் இன்னொரு ஆட்டமையும் சேர்க்கணுன்னாலும், ஒரு ஆட்டமை பிரிக்கணுன்னாலும் எவ்வளோ எனர்ஜி தேவைப்படும், முயற்சி தேவைப்படும், எவ்வளோ டெக்னாலஜி தேவைப்படும், அதனோட பாதுகாப்பு இன்மை, பாதுகாப்பு பண்ணுறதுக்கு நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணணுன்றது எல்லாமே நமக்கு தெரியும். அதை பண்ணிட்ட பிறகும் எவ்வளோ ரேடியேஷன் இருக்குல்லன்னு நமக்கு தெரியும். அப்போது பஞ்சபூதங்கள் உருவாகிறதுக்காக ஒரு அணுவை உருவாக்குறதுக்கும் பல விதத்தில் அதை கூட்டு சேர்க்கறதுக்கும் பிரச்சனையே இல்லாமல் சேர்த்து நம்ம பயன்படுத்துகிற விதமாக எல்லாமே தயார் பண்ணி கொடுத்தாச்சு, படைச்சாச்சு. அந்த படைச்சதை நம்ம எடுத்துக்கிறதுக்கும் கொடுத்துக்கிறதுக்கும் நம்ம ஒவ்வொருத்தரும் தொடர்பில் இருக்க மாதிரி இணைக்கப்பட்டிருக்கோம். அது நம்ம படைக்கலை, நம்ம எடுத்துக்க மட்டும்தான் எடுத்துக்கிறோம், கொடுத்துக்க மட்டும்தான் கொடுக்குறோம். நம்ம வழியாக பாஸ் ஆகுதுன்றது தான் நம்ம வேலைன்னு நினச்சிக்கிறோம், நம்ம செய்கிறோம். அதுக்கான அறிவும் நமக்குள்ள நியூரல் கனெக்ஷனில் தானாக ஃபார்ம் ஆகி வருதுன்றப்போ இந்த உடலை அசைச்சு நம்ம அதெல்லாம் செய்கிறதுன்றது எவ்வளோ பெரிய கடமையாக நமக்கு கௌரவமாக கொடுக்கப்பட்டிருக்கு அந்த வேலைன்றது தெரிகிறப்போ நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளால் செய்ய முடியுது, இந்த வேலையில் இந்த பங்களிப்பு நம்ம எடுத்துக்கிறோன்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எந்த வேலையும் கஷ்டமாக தெரியாது, ஸ்ட்ரெஸ்ஸாக தெரியாதுன்றது நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். அப்படி புரியும்போது நமக்கு அளிக்கப்பட்ட எல்லாமே நம்ம நன்மைக்காக தான் அளிக்கப்படுதுன்ற விஷயம் ரொம்ப சாதாரணமாக புரிஞ்சிடும். இது உங்களுக்கு புரிகிறப்போ நீங்கள் செய்கிற எல்லாமே எல்லாருக்குமே நன்மையாகவும் உங்களுக்கும் நன்மையாகவும் எப்பொழுதுக்கும் நன்மையாகவும் இருக்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். நன்றி. இந்த உணர்வு நிலையில் நம்ம ஒன்று செய்யும்போது தான் முற்றறிவிலிருந்து செய்ய ஆரம்பிப்போம். இந்த முற்றறிவிலிருந்து ஒரு செயல் செய்யும்போது அது ஸ்ட்ரெஸ் எல்லாம் ஏற்படுத்தாது, ஒரு பூரிப்பை ஏற்படுத்தும், ஒரு க்ரியேட்டிவிட்டி வெளிப்படுறதை நம்ம பார்ப்போம். நம்ம செய்கிறதுக்கான திறன் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால அந்த வேலை நமக்கு வருது. அதை நம்ம வெளிப்படுத்தி செய்கிறப்போ அது போயிடுது, அந்த நம்ம வழியாக அந்த ஆற்றல் வெளியேறிடுது. அப்போ அடக்கி வைக்கப்பட்ட ஆற்றலாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதில்ல, அது உபயோகப்படுற ஆற்றலாக பரிணமித்து பூரித்து வெளியில் வருது அந்த ஆற்றல். அந்த மகிழ்ச்சியை நம்ம ஃபீல் பண்ணுவோன்றது உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். நன்றி. இதில் இன்னொரு விஷயமும் சொல்லணும்னு தோணுச்சு. அதாவது நான் ஆசைப்படுறதெல்லாம் நடக்கணும்னு சொல்லுவாங்க சில பேர்.
அது நடக்கும். அது வந்து நம்ம மனசு ஆசைப்படுற ஆளாக நம்ம இல்லாமல் மனசை தாண்டி அறிவை தாண்டி நம்ம உயிர்ன்ற இடத்துக்கு போய் ஆசைப்படுறப்ப அது நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அது ஒரு மனசு ஆசைப்பட்டதுன்னா நம்ம மனசு மட்டும்தான் சந்தோஷப்படும், இன்னொரு மனசு வருத்தப்படும். நம்ம அறிவு வேலை செஞ்சு அறிவுக்கு சந்தோஷம் வந்ததுன்னா இன்னொருத்தர் அறிவுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரு உயிர்ன்றது இதயங்களால் இணைக்கப்பட்டது, மையத்தோட பிரபஞ்ச மையத்தின் இதயத்தோட. அப்போது நம்ம அந்த வேலையை செஞ்சு சந்தோஷமாக நம்ம நினைக்கிறது நடந்ததுன்னா எல்லோருக்கும் நல்லதாகவும் எப்பொழுதுக்கும் நல்லதாகவும் இருக்கிற ஒரு விஷயம், எட்டர்னலாக நல்லதாக இருக்கிற ஒரு விஷயமா அதை மாறிடும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால் நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கணுன்ற விஷயம் அந்த முற்றறிவுலேருந்து நம்ம இயங்குறப்ப நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அந்த முற்றறிவுக்கு நமக்கு தள்ளுறதுக்காக தான் நம்ம கஷ்டங்கள் எல்லாம் வருது. அந்த எல்லாம் தாண்டி அந்த இடத்துக்கு நம்ம போய் சேர்ந்துட்ட பிறகு நம்ம நினைக்கிறது நடக்கும், நடக்க வேண்டியதை நம்ம நினைப்போம், அந்த இடத்துக்கு போவோம். அதுதான் நிம்மதியான தருணம், ஆனந்தமான தருணம் சொல்கிற ஒரு விஷயம். அந்த ஆனந்தமான தருணத்தில் இந்த உடல் மூலமாக செயல்படுறது முக்கியமான இந்த உடலினோட உச்சகட்ட பரிணாம வளர்ச்சியினோட பயனன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த படைப்பினோட எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்திக்க முடியும், எல்லோருமே பயன்படுத்திக்க முடியும், எப்பொழுதுக்குமே பயன்படுத்திக்க முடியுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை அதாவது எந்த என்விரான்மெண்டல் இம்பேக்ட்டும் இல்லாமல், பேட் இம்பேக்ட்டும் இல்லாமல் எல்லாத்தையுமே எல்லாருமே பயன்படுத்த முடியும். நன்றி.